வணக்கம். இன்னைக்கு நாம மணப்புரம் ஃபைனான்ஸ் அவங்களோட லேட்டஸ்ட் நிதிநிலை ரிப்போர்ட்டை கொஞ்சம் ஆழமா பார்க்க போறோம்.
ஆமா, Q4FY25 முடிவுகள், அதோட முழு நிதியாண்டுக்கான இன்வெஸ்டர் பிரசன்டேஷனும் நம்ம கிட்ட இருக்கு.
கரெக்ட். மணப்புரம்னா எல்லாருக்கும் முதல்ல ஞாபகம் வர்றது தங்க கடன் தான். ஆனா இந்த ரிப்போர்ட்ல ரெண்டு வேற வேற மாதிரி விஷயங்கள் தெரியுது.
ஆமா, ஒன்னு ரொம்ப பாசிட்டிவ், இன்னொன்னு கொஞ்சம் யோசிக்க வைக்குது.
சரி, அதை தான் நம்ம இன்னைக்கு அலச போறோம். எது முக்கியம், என்ன நடக்குதுன்னு தெளிவா புரிஞ்சுக்கலாம் வாங்க. முதல்ல மணப்புரம் எவ்வளவு பெரிய ஆள்னு பாத்துடலாம். இந்தியா முழுக்க பாருங்க, 5000த்துக்கும் மேல கிளைகள்.
50,000 ஊழியர்கள் வேற. தங்க கடன்ல இரண்டாவது இடம்.
ஆமா, கிட்டத்தட்ட 56 மெட்ரிக் டன் தங்கம் 26 லட்சம் கஸ்டமர்ஸ்க்காக வச்சிருக்காங்க. அவங்களோட நோக்கம் கூட வந்து பேங்க் சேவை சரியா கிடைக்காதவங்களுக்கு ஹெல்ப் பண்றது தான்.
சரி, இப்போ அந்த ரெண்டு தவிக்கும் வருவோம். கன்சாலிடேட்டட் ரிசல்ட்ஸ், அதாவது மணப்புரம் பிளஸ் அதோட துணை நிறுவனங்கள் எல்லாம் சேர்த்து.
ஓகே.
மொத்தமா சொத்து மேலாண்மை, அதாவது AUM, அது வந்து 43,034 கோடி. போன வருஷத்தோட கம்பேர் பண்ணா ஒரு 2.3% தான் அதிகம்.
வெறும் 2.3% தானா? வளர்ச்சி கம்மியா இருக்கே.
ஆமா, ஆனா லாபம் பாத்தீங்கன்னா அங்கதான் பெரிய அடி. வரிக்கு முந்திய லாபம் PBT வந்து 43.7% குறைஞ்சிருக்கு. 1666 கோடி தான்.
என்னது, 43%?
ஆமா. நிகர லாபம் PAT அதுவும் 45.2% சரிஞ்சு 1204 கோடியா இருக்கு.
ஓ, அப்படியா? இது பெரிய சரிவாச்சே.
இதனால அவங்களோட ROA, அதாவது சொத்து மேல வர வருமானம் 2.5% ஆகவும், ROE பங்குதாரர் முதலீட்டுக்கு வர்ற வருமானம் 10.0% ஆகவும் குறைஞ்சிருக்கு.
சரி, இது ஒரு கதை. அடுத்த கதை என்ன சொன்னீங்க?
அடுத்தது வந்து ஸ்டாண்டலோன் ரிசல்ட்ஸ், அதாவது மணப்புரம் நிறுவனம் மட்டும் தனியா. முக்கியமா அவங்க கோர் பிசினஸ் தங்கக்கடன். இங்க நிலைமை பரவாயில்ல, சொல்ல போனா நல்லாவே இருக்கு. AUM வந்து 15.1% ஏறி 33,021 கோடியா இருக்கு.
ஓ, இது நல்ல வளர்ச்சி.
ஆமா, PBT 7.8% ஏறி 2396 கோடி, PAT 7.6% ஏறி 1783 கோடி.
அப்போ இந்த கன்சாலிடேட்டடுக்கும் ஸ்டாண்டலோனுக்கும் இவ்வளவு வித்தியாசம் ஏன் வருது?
அதுக்கு தான் காரணம் சொன்னேனே, அவங்களோட துணை நிறுவனம் ஆசிர்வாத் மைக்ரோ ஃபைனான்ஸ், அதுதான் இந்த மொத்த கணக்கையும் கீழே இழுத்திருக்கு.
ஓ, ஆசிர்வாத் பிரச்சனையா?
ஆமா, இது எப்படின்னா ஒரு கூட்டு குடும்ப கணக்கு மாதிரி யோசிங்களேன். சில பேர் நல்லா சம்பாதிப்பாங்க, ஆனா குடும்பத்துல ஒருத்தர் பெரிய நஷ்டம் பண்ணிட்டா,
ஆமா, மொத்த குடும்ப வருமானமும் அடி வாங்கும். புரியுது.
அதே மாதிரிதான் இங்க ஆசிர்வாத் செஞ்சிருக்கு.
சரி, அப்போ மணப்புரத்தோட பலமே தங்கக்கடன் தான். அது நல்லா போயிட்டு இருக்கு இல்லையா?
ஆப்சல்யூட்லி.
தங்க கடன் ஸ்டாண்ட் லோன் நல்லாவே வளர்ந்திருக்கு. AUM 19.1% ஏறி இருக்கு. 24,658 கோடி இப்போ.
சூப்பர்.
அவங்க தங்கத்திலிருந்து சம்பாதிக்கிற ஈல்டு, அதாவது வருவாய் ஈட்டுதல், அது 22.35%ல ஸ்டேபிளா இருக்கு. LTV, அதாவது தங்க மதிப்புக்கு எவ்வளவு கடன் குடுக்கறாங்கன்ற விகிதம், அது 57%. அதுவும் கண்ட்ரோல்ல தான் இருக்கு.
அப்போ தங்க கடன்ல ஒன்னும் பிரச்சனை இல்ல. வளர்ச்சிக்கு என்ன பண்றாங்க?
அவங்க ஆன்லைன் தங்க கடன் OGLல கான்சென்ட்ரேட் செலுத்துறாங்க. மார்க்கெட்டிங், பிரான்ச் அப்கிரேடு இதெல்லாம் பண்றாங்க. இப்போ அவங்க மொத்த கடன்ல 59% இதுதான்.
சரி, அப்போ அந்த வில்லா மைக்ரோ ஃபைனான்ஸ் பிரிவு தான். ஆசிர்வாத்ல என்னதான் ஆச்சு?
அங்கதான் பாருங்க பெரிய சவால். ஆசிர்வாத்தோட MFI AUM 34.1% குறைஞ்சிருக்கு. 7,207 கோடி தான் இருக்கு இப்போ.
34% சரிவா? அது ரொம்ப அதிகம்.
அதை விட முக்கியம், FY25ல வாரா கடன்களுக்காக ஒதுக்குன தொகை, ப்ரொவிஷன்ஸ், அது ராக்கெட் வேகத்துல ஏறி இருக்கு. 1,963 கோடி.
என்னது, 1963 கோடியா? போன வருஷம் எவ்வளவு சொன்னீங்க?
போன வருஷம் அது வெறும் 578 கோடி தான்.
அடங்கப்பார். இது ரொம்ப ஜாஸ்தியாச்சு. இதுக்கு என்ன அர்த்தம்?
இதுக்கு அர்த்தம், இவ்வளவு கடன் இனிமே திரும்ப வராம போக வாய்ப்பு இருக்குன்னு அவங்களே ஒதுக்கி வைக்கிறாங்க. இதுதான் அந்த கன்சாலிடேட்டட் லாபத்தை இப்படி காலி பண்ணிருச்சு.
ஓ my God.
இதனால ஆசிர்வாத் நிறுவனம் மட்டுமே FY25ல 811 கோடி நஷ்டம் காட்டியிருக்கு.
நஷ்டமா? போன வருஷம் லாபம் சொன்ன மாதிரி இருந்துச்சு.
ஆமா, போன வருஷம் FY24ல இதே ஆசிர்வாத் 622 கோடி லாபம் பார்த்த நிறுவனம். இந்த தடவை 811 கோடி நஷ்டம். இதுல 1697 கோடி வந்து இம்பேர்மெண்ட் ப்ரொவிஷன்ஸ், அதாவது நிதி சொத்துக்கள் மதிப்பு குறைஞ்சதுக்கான ஒதுக்கீடு.
அப்போ தங்கக்கடன் நல்லா போனாலும் இந்த மைக்ரோ ஃபைனான்ஸ்ல செஞ்ச டைவர்சிஃபிகேஷன் இப்போதைக்கு பெரிய சிக்கலை கொடுத்துருக்கு.
கரெக்ட். அவங்க பல்வகைப்படுத்தல் உத்தியோட ரிஸ்க இது காட்டுது. இப்போ இத சரி பண்ண ஆசிர்வாத்ல கடன் கொடுக்கறத ரொம்ப ஸ்ட்ரிக்ட் ஆக்கிட்டாங்க.
சரி, மத்த பிசினஸ்லாம் எப்படி இருக்கு? இந்த வாகன கடன், வீட்டு கடன் எல்லாம்?
அதெல்லாம் வளர்ந்திருக்கு. வாகன கடன் AUM 16.1% அதிகம். வீட்டுக்கடன் AUM 20.8% அதிகம். MSME கடன் கூட 5.9% ஏறி இருக்கு.
அப்போ அதுலயும் வளர்ச்சி இருக்கு.
இருக்கு. ஆனா மொத்த கடன் புத்தகத்துல அதோட பங்கு ரொம்ப கம்மி. அதனால இப்போதைக்கு மணப்புரத்தோட தலையெழுத்த தீர்மானிக்கிறது தங்க கடனும் இந்த MFI பிரிவு எப்படி மீண்டு வருதுங்கிறதும் தான்.
சரி, இவ்ளோ லாபத்துல ஏற்ற இறக்கம் இருக்கு.
ஆனா கம்பெனியோட ஒட்டுமொத்த ஃபைனான்ஷியல் ஹெல்த் எப்படி இருக்கு? அவங்ககிட்ட போதுமான முதல் இருக்கா பாதுகாப்புக்கு?
நல்ல கேள்வி. அந்த விஷயத்துல பயப்பட தேவையில்ல. நிறுவனம் நல்ல மூலதன வலிமையோட இருக்கு. அவங்களோட CARR, அதாவது மூலதன போதுமை விகிதம் 30.91% இருக்கு.
ஓ, அது நல்லா இருக்கே.
ஆமா, சட்டப்படி தேவைப்படுறத விட இது ரொம்ப அதிகம். திடீர்னு நஷ்டம் வந்தா கூட தாக்கு பிடிக்க முடியும். ஒரு நல்ல சேஃப்டி நெட் மாதிரி.
ஃபண்டிங் எப்படி? கடன் வாங்குற செலவெல்லாம்?
அதுவும் ஸ்டேபிளா தான் இருக்கு. பல வழிகள்ல ஃபண்டு திரட்டுறாங்க. பேங்க் கடன், NCD, வெளிநாட்டு கடன், ECB எல்லாம். கடன் வாங்கும் செலவு கன்சாலிடேட்டட்ல சுமார் 9.4%, ஸ்டாண்டலோன்ல 9.2%. பெருசா மாறல. ரீசெண்டா கூட 300 மில்லியன் வெளிநாட்டு கடன் வாங்கியிருக்காங்க. நல்ல கிரெடிட் ரேட்டிங்கும் S&P BB- இருக்கு.
சரி, அவங்க ரிப்போர்ட்லயே சொல்லியிருக்காங்க, இந்த மாதிரி கணிப்புகள் மாறலாம், ரிஸ்க் இருக்குன்னு. சேஃப் ஹார்பர் பகுதியில. அதையும் நம்ம மனசுல வச்சுக்கணும்.
நிச்சயமா. எதிர்கால கணிப்புகள்ல ஆபாயங்கள் இருக்குன்னு அவங்களே சொல்றாங்க. அது எப்பவும் உண்மைதான். சுருக்கமா சொல்லணும்னா, மணப்புரத்தோட கோர் பிசினஸ் தங்க கடன் நல்ல ஸ்ட்ராங்கா வளர்ந்துட்டு இருக்கு. ஆனா இந்த துணை நிறுவனமான ஆசிர்வாத்ல ஏற்பட்ட பெரிய சிக்கல்களும் அதனால செஞ்ச அதிக ஒதுக்கீடுகளும் தான் ஒட்டுமொத்த லாபத்தை ரொம்பவே பாதிச்சிருக்கு. நிறுவனம் நல்ல கேபிட்டலோட இருந்தாலும் இந்த ஆசிர்வாத் பிரச்சனை லாபத்துல ஒரு பெரிய அழுத்தத்தை ஏற்படுத்துது.
சரி, அப்போ நீங்க யோசிக்கிறதுக்காக ஒரு கேள்வி. இந்த MFI பிரிவுல இப்போ கடன் விதிகளை ரொம்ப கடுமையாக்கிட்டதா சொன்னீங்க. FY25 முடிவுகள்ல ஆஷிர்வாத் இவ்வளவு மோசமா தாக்கம் செஞ்சிருக்கு. இந்த புது நடவடிக்கைகள் மட்டும் போதுமா? அடுத்த நிதியாண்டுல, அதாவது FY26ல ஆஷிர்வாத்தோட நிலைய இது எந்த அளவுக்கு சரி செஞ்சு மணப்புரத்தோட ஒட்டுமொத்த லாபத்தை மறுபடியும் நல்ல நிலைக்கு கொண்டு வரும்? இது எப்படி மாறும்? நீங்க என்ன நினைக்கிறீங்க? கேட்டதுக்கு நன்றி.